விஜயும் காவேரியும் கொடைக்கானல்லேருந்து கிளம்பி சென்னை போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்க வழியில் பீச் வருது. அதை பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, நம்ம இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கும்போது, வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் கூட்டிகிட்டே போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால விஜயும் செய்வோம் சரி உன் ஆசையை ஏன் கெடுக்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் காவேரியை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நான் யார் கூடயும் பீச்சுக்கெலாம் வந்ததில்லை, சொல்லப்போனால் நான் இதெல்லாம் நின்று ரசித்தது கூட கிடையாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, நான் கொடைக்கானலில் இருந்தேன்னா நான் வந்து மலை அந்த மாதிரி சார்ந்த பகுதியில் இருந்தேன். நீங்கள் வந்து சென்னையில் தானே இருந்திருக்கீங்க, இங்கே வந்ததே இல்லைன்னு சொல்கிறீங்க, ஏன் தாத்தா உங்களை இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் அப்படிலாம் வந்ததில்லை ஒன்றா சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி மாதிரி அப்படி அன்பும் பாசமாகலாம் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டாங்க. தாத்தா அதுக்காக என்னோடய பாசமாக இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். தாத்தா பாட்டி என்கிட்ட நல்லா அன்பாகவே இருந்தாங்க, என்னை நல்லாவே வளர்த்தாங்க. ஆனால் இதையெல்லாம் ரசித்து ஒருத்தவங்களோட நான் போனதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியா, அதுக்கு என்ன, இப்போ என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து டக்குன்னு அவங்க கையை கொடுக்குறாங்க. அதுக்கு விஜய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அங்கே பாருங்க பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்க்க சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் பேர் பேராக அப்படி கையை பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்களேன். ஆமாம் அவங்க லவ்வர்ஸு, அதனால பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி பீச்சுன்னு வந்தாலே யார் கையாவது பிடிச்சிட்டு நடக்கணுங்க, அப்போ தாங்க அதில் ஒரு கிக்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் ஒய்ஃபாக இல்லைனாலும் ஒரு ஃப்ரெண்டாவது என் கையை பிடிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியோட கையை பிடிச்சிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கே ஒரு மாதிரி ஒரு ஃபீல் உருவாகுது. ஆனால் காவேரி வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறவே இல்லை. விஜய் கையை ஒரு ஃப்ரெண்ட்லியாக பிடிச்சிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. என்ன காவேரி இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறதா உனக்கு நினப்பா, என்ன வீட்டுக்கு போகிற ஐடியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஏ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து ஒரு சத்தம் கேட்குது. யார்டா அது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் காவேரியுமே திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தூரத்துலேருந்து ஒரு பொண்ணு ஓடியாந்து விஜயை கட்டி பிடிக்குது. கட்டி பிடிச்சோடனே விஜய் கட்டி பிடிச்சதுல யாருன்னே ஃபேஸை பார்க்க முடியல. டக்குன்னு யார்டான்னு சொல்லிட்டு விலக்கி விட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் ஹே திவ்யா நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு what a surprise, நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கேட்குறாங்க. ஆமாம் நீ லண்டன் போயிட்டதா பசங்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் உன்னை பார்க்கவே முடியல, என்ன இன்னைக்கு திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, என்னோடய கசின் வந்து இங்கே ஒரு கல்யாணம், அதனால வந்து நான் வந்திருக்கேன், அவனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இங்கே உன்னை நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, நான் சென்னை வந்தோடனே உன்னையே தான் நினச்சேன், ஆனால் உன்னை இங்கே பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் காவேரி இருக்கிறதையே மறந்துட்டாங்க. மறுபடியும் அந்த பொண்ணு வந்து விஜய் மறுபடியும் ஹக் பண்ணுது. விஜயும் நீ இன்னும் மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இவர் இந்த பொண்ணு இப்படி திரும்ப திரும்ப கட்டி பிடிச்சிட்ருக்காருன்னு செம கோவத்தில் பார்த்துட்ருக்காங்க. ஏய் இது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இது என்னோட அப்படின்னு சொல்லிட்டு காவேரியவே பார்க்குறாங்க. அது காவேரியும் ஒன்றுமே பேசலை. ஏ உன்னிட்ட தான்ப்பா, இது யார் அப்படின்னு கேட்கும்போது இது என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க அந்த பொண்ணு. ஏன் நான் என்ன கல்யாணமே பண்ணக்கூடாதா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு, நீ கல்யாணம் பண்ணுவேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் நீ கல்யாணம் பண்ணுவேன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் எத்தனை பேர் உன் பின்னாடி திரிஞ்சோம், ஆனால் யாரையுமே நீ உனக்கு பிடிக்கல. எவ்வளோ அழகழகான பொண்ணுங்கள்லாம் உன் பின்னாடி திரிஞ்சுங்க, அதனால நாங்கள் நினச்சோம் இவன்லாம் எங்கே கல்யாணம் பண்ண போகிறான், இவன் எப்படியும் சாமியாராக தான் போவான் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நீ இப்படி திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அப்படின்னு. லவ் மேரேஜா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, நீ லவ் பண்ணையா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குது. ஏன் என்னை பார்த்தா லவ் பண்ணுற மாதிரி தெரிலையா? ஏய் காலேஜ் டைமில் நான் எத்தனை தடவை உனக்கு ப்ரப்போஸ் பண்ணேன், லவ்வெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு ஓடி திரிஞ்சவன் தானே நீ, இந்த பொண்ணை மட்டும் உனக்கு எப்படி பிடிச்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது காவேரி வந்து எங்கே பிடிச்சிச்சு, அதே ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. ஆமாம் உங்கள் பேர் அப்படின்னு கேட்கும்போது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, இவ வந்து எனக்கு கொஞ்ச நாளாக தான் தெரியும், நாங்கள் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு கேட்குது, ஏண்டா இத்தனை பேர் நாங்கள் துரத்தி துரத்தி லவ் பண்ணோம், அப்போல்லாம் உனக்கு லவ் வரல, ஆனால் அந்த பொண்ணை பார்த்தோன்னா உனக்கு லவ் வந்துடுச்சா அப்படின்னு கேட்கும்போது இவங்க சிரிக்கிறாங்க. அதுக்கு விஜய் பக்கத்தில் போயிட்டு இந்த பொண்ணு கேட்குது காதுக்குள்ளே என்ன கேட்குதுன்னே புரியலை காவேரிக்கு. ஆனால் காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. இவ என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, இப்படி அவர் மேலே விழுந்து விழுந்து பேசிகிட்டு இருக்கான்னு செம கோவத்தில் இருக்காங்க. விஜய்க்கு அதுவுமே தெரியுது, இவங்க கோவத்தை வெளிப்படையாக காட்டுறது விஜய்க்கு தெரியுது. ஆனால் நல்லா கோவப்படட்டும் அப்படிங்கிறதுலையே இவரும் கொஞ்சம் க்ளோஸாகவே பழகுறாரு. இவர் அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அதுக்குள்ளே என்னமோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு கோவமே வந்துடுச்சு. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் வந்து நடந்து போய் அந்த காரில் உட்காந்துட்ருக்கேன்னு சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, ஏய் எங்கே போகிற நில்லு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜய் ஓடி போய் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக ஐஸ்கிரீம் வண்டிக்கிட்ட போய் நிற்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு காவேரி கிட்ட சொல்கிறாங்க, நீ ரொம்ப லக்கிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, விஜய் வந்து எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருப்பான், காலேஜ் டைமில் எவ்வளோ பேர் அவன் பின்னாடி திரிஞ்சாங்க தெரியுமா, ஆனால் அவன் வந்து யாரையுமே திரும்பியே பார்க்க மாட்டான், இப்போயாவது கொஞ்சம் என்கிட்ட நல்லா பேசுகிறானே, காலேஜ் டைமில் பேசவே மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ரொம்ப லக்கி, அவனை எத்தனை பேர் லவ் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு இப்படின்னு சொல்லவும் காவேரிக்கு கடுப்பாகுது. என்னமோ இவர் வானத்துலேருந்து குதிச்சு வந்த மாதிரியும் இவரை நம்ம கல்யாணம் பண்ணது என்னமோ அவனுக்கு கிடைக்காதது கிடைச்ச மாதிரிலாம் இவ சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேற இவகிட்ட நம்மளை சிக்க வச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்துடுறாரு. வந்துட்டு ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீமை கொடுக்குறாங்க. அதோட காவேரி சொல்கிறாங்க, நான் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவரும் விஜயும் பேசிகிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக. காவேரி போய் காருக்குள்ளே உட்காந்துட்டு என்ன தான் பேசுகிறாங்களோ இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பில் இருக்காங்க. ஒரு வழியாக விஜய் வந்து அந்த பொண்ணை அனுப்பிட்டு காருக்கு வந்து ஏறுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, ஆமாம் பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் நீ ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுற அவகிட்ட, நீ நல்லா பேசியிருக்கலாம்ல, நல்லா தானே பேசுவ எல்லார்ட்டையும், ஏன் அவகிட்ட மட்டும் அப்படி பண்ணேன்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்கள கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவா போலவ, அதனால தான் எனக்கு கடுப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லவும், ஓ கடுப்பாயிருச்சா அப்படின்னு, ஹலோ ஹலோ நீங்கள் வந்து ஓவராலாக இமேஜின் பண்ணாதீங்க சரியா, எந்த பொண்ணு வந்து இப்படி மேலெல்லாம் விழுந்து இப்படி காதுக்குள்ளெல்லாம் என்னென்னமோ பேசி பேசி விளாண்டிங்களே, என்ன சொன்னா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது ஒன்று சொன்னால் உன்கிட்ட தானே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. என்னைய பற்றி எதுவும் சொன்னாலா, நான் நல்லா இல்லை அப்படி எதாவது சொன்னாலா, உங்களுக்கு ஏற்ற பேர் இல்லைன்னு சொன்னாலான்னு கேட்கும்போது, ஏ நீ ஏன் அப்படி நினைக்கிற, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அவள் தான் வார்த்தைக்கு வார்த்தை உனக்கு வந்து விஜய் கிடச்சது நீ பண்ண புண்ணியம், நீ ரொம்ப லக்கி அப்படி இப்படின்ல சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சிரிக்கிறாரு. நீ என்ன இவ்வளோ காண்டாகிற அப்படின்னு சொல்லும்போது, ஹலோ பாஸ், நீங்கள் ரோடை பார்த்து ஓட்டுங்க, எங்கேயாவது போய் மோதிடாதீங்க, அவளை பார்த்ததுலேருந்து என்ன கண்ணு மூக்கே தெரியாமல் திரியிறீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவள் மேலே உள்ள பொறாமையில் பேசிகிட்டு இருக்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியுது. ஆமாம் என்னமோ காதுக்குள்ளே குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு என்ன சொன்னா அவ அந்த மாதிரி கேட்கும்போது, அவள் கேட்டா, அவள் லவ் ப்ரப்போஸ் பண்ண டைமில் நான் சொன்னேன், எனக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்தோன்னேயே ஒரு அம்மா மாதிரி ஒரு ஃபீல் ஆகணும், எனக்கு அம்மா இல்லை, அதனால் ஒரு அம்மா மாதிரி ஒரு ஃபீல் ஆகணும் அவளோட பழகும்போது, அப்போ தான் நான் வந்து அவளை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அவளை கரெக்டாக மனசில் வச்சுட்டு அதை இப்போ கேட்டா. அது என்ன கேட்டா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணியிருக்கியே, உனக்கு அம்மா மாதிரி அவள் ஃபீல் ஆனாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. அவள் இன்னுமே நான் சொன்னதை நானே மறந்துட்டேன், ஆனால் அவள் இன்னுமே அதை ஞாபகம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியும், ஓ அப்படி, சரி சரி, இந்தளவுக்கு இந்த பொண்ணு இப்போ நீங்கள் காலேஜ் முடித்து ஒரு 10 வருஷம் இருக்குமா, கூடவே இருக்கும், ஆனால் அந்த பொண்ணு இன்னுமே எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருக்கே, அப்போ உங்களை ரொம்பவே லவ் பண்ணியிருக்கும் போல், சரி சரி நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க, அவள் காதுக்குள்ள நீங்கள் என்னமோ சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆமாம் எனக்கும் அவ கூட இருக்கும்போது அம்மா மாதிரி தான் ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி சொல்கிறாரு. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. விஜயவே பார்க்குறாங்க. விஜய் ஏன் என்ன இப்படி பார்க்குற அப்படின்னு கேட்கும்போது, அப்போ நிஜமாவே என் கூட இருக்கும்போது உங்களுக்கு உங்கள் அம்மா கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்லை சும்மா கடைக்கு சொன்னீங்களா, இதுவும் ஆக்டிங்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆக்டிங் தான் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு டக்குன்னு விஜய் காவேரியோட கையை பிடிச்சிட்டு, நான் ஒன்று உண்மையை சொல்லட்டுமா? அப்போதில் நீ என் கையை பிடிச்சேல கடற்கரையில் அந்த பீச்சில் நிற்கும்போது, அதுக்கு முன்னாடி ஒரு தடவை என் கையை பிடிச்சிருக்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்போவே எனக்கு வந்து அப்படி தான் ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு வந்து உன்னைய பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நீ என்னை கேர் பண்ணி ஒன்று ஒன்றும் நீ செய்யும்போதும் எனக்கு வந்து எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு காவேரி அவங்க கண்ணையே பார்க்குறாங்க. விஜயும் மாறி மாறி ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக கண்ணையே பார்த்துட்ருக்காங்க. சடனாக விஜய் வந்து காரை நிப்பாட்டிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அவங்க பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி கையை பிடிச்சாதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீல் வரும்னா நான் எப்போவுமே உங்கள் கையை பிடிச்சிட்டே இருக்கேன், சரியா? அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. உங்களுக்கு அம்மா இல்லைன்னு நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா? கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. விஜய் வந்து திரும்ப காவேரியோட கையை இறுக்கி அப்படியே பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒத்த கையை பிடிச்சிட்டே ஒத்த கையால் இவர் கார் ஓட்டிகிட்டே போகிறாரு. பாஸ், இப்படியே நம்ம வீட்டுக்கு போக போகிறோமா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டக்குன்னு விஜய் கையை எடுக்கிறாரு. ஆனாலும் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ரொம்ப அழகாகவே போய்கிட்டு இருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே. பார்ப்போம் இன்னும் என்னென்ன தான் நடக்கும்னு. ராகினி வேறு வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா? இன்னும் விஜய் காவேரியோட பாண்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக போக போகுது. யாருக்கெல்லாம் நம்ம சேனலை ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.